வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நான் பேசுகிற சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் புதுமையாக இருக்கும். என்னென்னா சினிமாவை பற்றி. சினிமாவை பற்றி என்ன ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நான் பதினேழு வயசில் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து அதுலேயே உழன்றுருக்கேன் இன்னி வரையில். இன்றைக்கி எங்களுக்கு சாப்பாடு போடுறது இந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணமே சினிமா தான். ஏன்னா நம்ம செய்யும் தொழிலே தெய்வங்கிற மாதிரி சினிமாவினால தான் முன்னுக்கு வந்தோம், சினிமாவால் தான் இந்த மட்டும் நல்லா இருக்கோம். எல்லா எல்லா வித சௌகரியங்களும் இருக்கிறதுக்கு காரணம் சினிமா தான். நான் ஜென்ரலாக சின்ன வயசுலேயே நிறைய சினிமா பார்ப்பேன். அப்போல்லாம் சினிமா ஒண்டி தான் என்டர்டெயின்மெண்ட். அதனால் எங்கள் பாட்டி கிட்டி அவா இவா மாமா யார் போனாலும் கூட நாங்கள் எல்லோரும் போய் பார்ப்போம். எல்லா படமுமே பார்ப்போம். அப்புறம் சினிமாவில் வந்ததுக்கப்புறம் இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூப்பிடுவா அல்லது ப்ரொடியூசர்ஸ் கூப்பிடுவா, இந்த மாதிரி இல்லாட்டா தேட்டர் ஓனர்ஸே கூப்பிடுவா, எங்கள் இப்போ இதில் நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறோம் வாங்குவோன்னு. ஸோ அதனால் நிறைய சினிமா பார்ப்பேன். சினிமாவைன்னா ஒரு எண்பது பர்சன்ட் எல்லா படமுமே பார்த்துருவோம், ரொம்ப இது கிடையாது. இப்போ வந்து கொஞ்ச நாளாக சினிமாவெல்லாம் போக முடியல, போ போகல. பட் இப்போ ஆனால் என்னென்னா ரிவ்யூ அத்தனையும் ஏதோ நான் தான் படம் எடுத்த மாதிரி எல்லாத்தையும் படித்து பார்ப்பேன். எல்லா யூடியூப்லேயும் சரி, பேப்பர் ஹிண்டு ஹிண்டு அது மாதிரி இருக்கிறதெல்லாம் சினிமாவை பற்றி என்ன என்ன படத்தை பற்றி என்ன ரிவ்யூவோ அதெல்லாம் படிப்பேன். போராத்துக்கு தேசிகன்னு உறவு பையன், அவன் சினிமா லைனில் இருக்கான். அவன்கிட்ட எந்த படம் நல்லா போகிறது, என்ன கலெக்ஷன், இதெல்லாம் அப்பப்போ விசாரித்து விசாரித்து அதெல்லாம பண்ணுவேன். ஏன்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் இப்போ என்னென்னா ஒரு காலத்தில் பாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா, அப்புறம் நடிப்புக்கு கொடுத்தா, அப்புறம் சோஷியல் ரிஃபார்ம்ஸ் நிறைய பண்ணால், இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி வந்துருந்தது. இப்போ தீபாவளி ரிலீஸில் அந்த டியூடுங்கிற படத்தை பற்றி கல்ச்சுரல் ஷாக்கு, இந்த மாதிரி படமெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நிறைய விமர்சனங்களும் வந்தது. இல்லை பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சில இதுவும் வந்தது. அதை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆசை, அது என்ன தான் அப்படி என்ன இதில் இருக்குது, எதனால எல்லோரும் இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு அதுக்காக போய் பார்க்கணுன்னுட்டு நான் இப்போ பெங்களூரில் இருக்கேன். மாயாவையும் ஆக்சுவலி இங்கே ஐநாக்ஸுங்கிற தேட்டரில் போய் பார்த்தேன். அந்த படத்தினுடைய நல்லது கெடுதல் ரெண்டுமே சொல்கிறேன், அதனால் நீங்கள் அதை பற்றி இது பண்ணிக்கலாம். இருந்தாலும் அதாவது அப்போ மாதிரி இல்லை இப்போ சினிமா. போய் போய் பார்க்குறவ வந்து வேறு நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறதுனால காலேஜ் பசங்க, ஐடியில் வேலை பார்க்குறவா இந்த மாதிரி தான். அதாவது ஒரு ஒரு இரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே வயசில் இருக்கவா தான் சினிமாவுக்கு போகிறா. மற்றவா யாரும் வீட்டிலையே டிவியோ வியோ பார்த்துக்கிறா. ஸோ அவளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் எல்லாருமே இப்போ சினிமா எடுக்கிறா. அந்த மாதிரி தான் வந்துடுத்தது. அப்போ மாதிரி அக்கா அண்ணன் எங்கள் பாசம் அது இதுன்னெல்லாம் ரொம்ப பண்ண முடியல. இது இந்த தேதிக்கு எப்படி இருக்கோ நாகரீகம் அதை வச்சு தான் சினிமா எடுக்கிறேன். இந்த படமும் அதான், இன்றைய நாகரீகம் எதுவோ அதை பற்றி தான் வச்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் எல்லா பெண்களும் படித்து வேலை பார்க்குறா, அதுவும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறா, பார்ட்டி அட்டன் பண்ணுறா, அதில் ஏதாவது இருக்கிறதெல்லாம் கூட அவள் ஒத்துக்கிறா எல்லோரும், அதை பரவாயில்லைங்கிற மாதிரி. அது மாதிரி அந்த IT company அதில் இதில் வேலை பார்க்குறவா எல்லோரும் எப்படி இருப்பாளோ அதே மாதிரி எல்லாமே ஆடுறது பாடுறது ஓடுறது இந்த மாதிரியான நிகழ்வு நிறைய இருக்குது. அதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டும் வேணுங்கிறதுனால தாலியை பற்றி, தாலி கட்டினதுக்கப்புறம் எப்படி அவள் வந்து வேற ஒருத்தருக்கு போகலாங்கிறது தான் இப்போ எல்லாருடைய இதுவும். எது தப்பானதாச்சுன்னு ஒரு விதத்தில் பார்த்தா அது தப்பு தான். ஏன்னா நம்ம நாகரீகப்படி தாலிங்கிறதுக்கு ஒரு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அதுக்கப்புறம் குழந்தைகளை இது பண்ணுறது அதெல்லாம் நம்ம குடும்பங்கிறது எப்படியோ எப்படியோ இருக்கணும். ஆனால் இப்போ நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. அப்போல்லாம் டைவர்ஸுங்கிறதே கிடையாது, பேச்சே கிடையாது. நான் சின்ன டைவர்ஸுங்கிற பேச்சே கிடையாது. அது ஏன்னா பெண்களுக்கு சுதந்திரம் கம்மி. அப்போ அவெல்லாரும் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு நிர்பந்தகத்தில் இருந்தால் படிப்பு உதவாது, வேலைக்கு போகக்கூடாது, அம்மாமியாரை பார்த்துக்கணும், அது மாதிரி. இப்போ அது கம்ப்ளீட்டாக மாறி போயிடுது. அதில் வந்து தாலிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து கொஞ்சம் குறைஞ்சே போயிடுது. ஏன்னா எல்லாமே நிறைய டைவர்ஸ் பண்ணுறா. அப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு வந்து இப்போ என் மாட்டுப்பொண்ணு வக்கீல் தான், என் டாக்டர் தான். நிறைய டைவர்ஸ் நாளுக்கு நாள் ஜாஸ்தியாக தான் வருதே வழியே குறையலை. ஒரு பொண்ணை எடுத்துக்கலாம், யாராவது ஒருத்தரை, அவள் டைவர்ஸ் பண்ணிட்டா அப்படின்னா அடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறா. அவள் அவள் ஏற்கனவே காதலிச்சவனோ இல்லை தெரிஞ்சவாளோ இல்லை உறவுகளோ இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்டே வருது, நாங்கள் இந்த மாதிரி டைவர்ஸு கல்யாணத்துக்குன்னுட்டு. அப்படி கட்டச்சு அந்த தாலியினுடைய மகத்துவம் போயிடுது. முதல்ல ஒருத்தன் தாலியை கட்டிட்டு அவனோட வாழ்ந்துட்டு அடுத்தவனை மறுபடியும் அவனை விட்டுட்டு அடுத்தவனை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவள் அப்பா அம்மாவே பண்ணி வைக்கிறான். ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணி வைக்காதவாளே கிடையாது. நல்லா சாஸ்திரோத்தமாகவே போட்டு அவ அவளுடைய இது எப்படியோ சங்கராச்சாரியாரோ அவளோ இவாளோ அது அவளுடைய ஆசீர்வாதம்னு போட்டு கல்யாண இன்விடேஷனே போட்டு போட்டு விட்றான். அதனால அந்த தாலியோடைய மகத்துவம் அதுவாகவே குறைஞ்சு போயிடுச்சு. இவ ம பண்ணவாளை விட இப்போ ஏன் பண்ணலான்னு கேட்கறத விட அதுவே நிறைய குறைஞ்சு போயிடுச்சு. இந்த படத்தில் என்னென்னா அந்த ஒரு காதலனுடைய தியாகம், அதுதான் அதனுடைய மெயின் தீம். அதை வந்து அந்த காலமாக இருந்தாக்க தேவதாஸ் மேலே ஒரு சோக பாட்டு பாடிட்டு அழுதுட்டு இது பண்ணி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வர்ற சில இதில் என்ன ஆகும், அவள் விஷத்தை சாப்பிடுவா, உடனே அவள் போய் இன்னொருத்தர் காப்பாற்றுவா, இவாளுக்கு இது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாத இதில் வந்து வேறு மாதிரி அது அந்த காதல் தியாகத்தை சொல்கிறோம். அது என்னென்னா இன்றைய இளைஞர்கள் அப்படி தான் இருக்கா. ஒரு ஒன்று அதை ப பார்க்குறா, ரசிக்கிறா, இல்லைன்னா வேண்டான்னு விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுறான். சரி இது முடியலையா, ரைட் விடும், ஒரு கொஞ்ச நாள் அதை பற்றி வருத்தப்பட்டுட்டு மேற்கொண்டு அடுத்த காரியம் என்ன பண்ணலான்னு. அது வந்து ஒரு நல்ல சிம்டம் தான். என்ன பண்ணுறது, நடக்கிறது நடக்கிறது, அதுக்கு நாம் மாற்ற முடியாது, வேறு மாற்றத்தை சிந்திக்கலான்னு எண்ணம் வருது. அதைத்தான் இதை வந்து சொல்கிறான். அதை சொல்கிற விதத்தில் என்ன பண்ணிட்டா, அவள் அப்பா வந்து ஒரு படிப்பு இல்லாத கிராமத்தில் இருக்கிற ஒரு மந்திரி, அவன் வந்து கொலை பண்ண பார்ப்போம், அது வந்து இந்த கௌரவ கொலைங்கிறாளே அது மாதிரி பண்ணிவிடுவோம், அதனால அவளை நம்ம நம்முடைய காதலை தியாகம் பண்ணணுன்னா அவளையும் காப்பாற்றணும், அவளுக்கு பிறந்திருக்கிற குழந்தையும் நாம் பா நம்ம குழந்த மாதிரி நினச்சிட்டு நாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்து பண்ணுறான். அது தப்பாக ரைட்டாங்கிறத விட அது பண்ண பண்ண பண்ணது சில பேர் அப்படி பண்ணுவா உண்டு. வேறு என்ன பண்ணுறது, வழி இல்லை. முதல்ல இருக்கிற அவ இப்போ எத்தனையோ விடோவை கல்யாணம் பண்ணிக்கிறா, இப்போ அது ரொம்ப சகஜம். அவளுக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய தன் குழந்தை மாதிரி எடுத்துன்னு பண்ணுற பண்ணுற உண்டு பண்ணின்னு இருக்கா. எனக்கு தெரிஞ்சே நிறையா அது மாதிரி இருக்குது, வேறு இது இல்லைன்னு. அதனால அந்த மாதிரி அவன் நினைக்கிறான் தான் அதை நினச்சிக்கணுமே தவிர, அது வந்து எப்படி இதை சொல்லலாம், எப்படி அவன் வந்து அந்த கல்யாணம் ஆகி அந்த அவளை குழந்தைய போய் நல்லதுன்னு சொல்லிட்டு அவளை அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்கிறது ஒரு பெரிய இது இல்லை எனக்கு. அதில் சில குறைகளும் இருக்குது, சில நிறைகளும் இருக்குது. அதில் என்னென்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் வேகமாகவும் படம் போகிறது, ஹாஸ்யமாகவும் போகிறது, அது வந்து ஒரு நல்ல இது. அதே மாதிரி குறை என்னென்னா சிலதில் வந்து லாஜிக்கெல்லாம் மீறுறது. அந்த பையன் வந்து ஒரு பாஸ்போர்ட் என்னன்னு கேட்குறான், ஆனால் அவன் ஏற்கனவே அமெரிக்காவில் இருந்த மாதிரி சொல்கிறான். அது எப்படி அது அவ்வளோ தூரம் இது பண்ணுறான்னு தெரியல. அதே மாதிரி ஒரு ஒரு சில குறைகள் இருக்குது, இல்லைன்னு இல்லை. பட் மொத்தத்தில் பார்க்கச்ச விறுவிறுப்பாகவும் ஹாஸ்யமாகவும் நல்லா இருக்குது. அதனால எனக்கே அது பிடிச்சது. அப்படி நான் முதல்ல போகச்ச ரொம்ப போகவே கூடாது, ரொம்ப கல்ச்சுரல் ஷாக் அது இதுன்னு நினச்சிருந்தேன். அப்படி இல்லை, ஒரு நல்லா பார்க்கலாம் எல்லோரும், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ இந்த காலத்தில் நாம் பழைய இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி விடுவோம், வெளியில் போகக்கூடாது, இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் இருக்கும். நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம சமூக சீர்திருத்தமாக நன்னா கொண்டு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஹை வேறு மாதிரி போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் அது பெட்டர்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த சமூகத்தில் வேற ஒரு லெவலுக்கு நம்ம போயிட்டோம். அது நம்ம ஒத்துண்டு தான் நான் வேறு என்ன பண்ணுறது? இது மாதிரி நிகழ்ச்சிகள் வந்தால் நம்ம ஒத்துக்க வேண்டியது தான். மற்றதெல்லாம் ஏற்றுண்டா மாதிரி இதையும் ஏற்றுக்கணும். அப்போ இந்த படத்தை பற்றி என்னுடைய அபிப்பிராயம் இது. உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? உங்களுக்கெல்லாம் அந்த படம் பிடிச்சதா பிடிக்கலையா? நிஜமாவே அது சமூக சீர்கேடா இல்லை வளர்ச்சின்னு வச்சுக்கிறதா என்னங்கிறத பற்றி நீங்கள் அது நிறைய இந்த கமெண்ட்ஸ் எழுதுங்க. நானும் அதை பார்த்து செய்கிறேன்.